வீட்டில் அதிக முறை நாய் குரைத்ததால் எஃப்ஜேக்கு கிடைத்த தண்டனை.
எஃப்ஜே, இன்னைக்கு காலையில இருந்து உங்களுக்காக நாய் குலைச்சிருக்கு.
லவ் லவ் என பெண்களுக்கு பின்னால் மட்டும் சென்றதாக கூறப்படும் திவாகர்.
லவ் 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 லவ், பொண்ணு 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 பொண்ணு, இப்படியே தான் இந்த ஃபுல் வீக்கும் போச்சு.
அரோரா செய்த குறியீட்டால் நடந்த கலவரம்.
பேசிக் காமன் சென்ஸ் வேண்டாம். ஏய், என்னடா அப்படி என்ன ஆபாச குறியீடு?
சரியான குறியீடு, புரியுதா?
என்ன குறியீடு சொல்லுங்க.
வரட்டும்.
பார்வதி மேல் உள்ள பொறாமையால் கம்ருதீனிடம் அரோரா செய்த நாரதர் வேலை.
உனக்கு அவ கலை கிட்ட சொன்னது உனக்கு தெரியுமா?
என்ன சொல்லுங்க?
இருக்கிற வரைக்கும் அவனை யூஸ் பண்ணிட்டு வெளில போயிட்டு வேலையை பார்த்துட்டு போயிடுவேன்.
தலை போட்டியால் மனம் உடைந்த சுபிக்ஷா.
கேம்.
தலை போட்டியை வென்றது யார், கீழே விழுந்தது யார்? வாங்க இது பத்தின விரிவான விளக்கங்களை பார்க்க வீடியோக்குள்ள போகலாம். Welcome to the channel Vetti Pechu Nalla Pochu. இன்னைக்கு நம்ம பிக் பாஸ் சீசன் 9ஓட டே 40வது எபிசோடு தான் பார்க்க போறோம். எபிசோடு ஆரம்பிக்கும் போதே வினோத், சபரி, கம்ருதீன் பேசிக்கிட்டு இருக்காங்க. சபரி சொல்றாரு, தேய்ச்சி குளிக்கிறது, அப்புறமா ப்ரஷ்ஷு, டங் கிளீனர் இதெல்லாம் வந்து குப்பை தொட்டியில இருந்தது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. இதை வச்சு நான் ஒண்ணு பண்ண போறேன், அண்ட் இதை யாரு போட்டாங்க அப்படின்றதையும் நான் கண்டுபிடிக்க போறேன். நீங்க சொல்ற மாதிரி நல்லவன் பேருக்காகலாம் இதை நான் பண்ணல, இது எனக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதை பத்தி வேற யாருக்கிட்டையும் நீங்க சொல்லாதீங்க, சொன்னா வந்து அவங்க உஷாராயிடுவாங்க அப்படின்னு சொல்லி சபரி சொல்றாரு. நேற்று ஏன் வந்து செகண்ட் பொசிஷன்ல நான் இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு காரணம் சொன்னீங்கல்ல அப்படின்னு சொல்லி சுபிக்ஷா வியானா கிட்ட கேட்டுட்டு இருக்க அவங்க விளக்கம் கொடுக்குறாங்க. இப்போ வீட்டுக்குள்ள பாட்டு போட்டு எல்லாம் டான்ஸ் ஆடிட்டாங்க. பாட்டு போட்டதுக்கு அப்புறமும் எஃப்ஜே எந்திக்காததுனால 5 நிமிஷம் கழிச்சு எஃப்ஜேக்கு நாய் குரைக்குது. அண்ட் திவாகர் சொல்றாரு, கொரட்டை விடுறான்னு சொல்லி என்னைய அவ்வளோ சொன்னீங்களே, பட் பாரு நேத்து நீ எப்படி தெரியுமா சத்தமா கொரட்டை விட்ட அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு.
கொரட்டை கொரட்டைன்னு சொல்லிட்டு அக்கா என்ன பாரு உனக்கு இப்படி கொரட்டை?
நேத்துக்கு விக்ரமுக்கும் பார்வதிக்கும் நடந்த வாக்குவாதத்துல விக்ரம் வந்து பார்வதியை பார்த்து போடின்ற வார்த்தை சொல்லியிருப்பார் போல இருக்கு. அரோரா போய் நேத்து நீங்க அவங்கள போடின்னு சொன்னீங்களா, இந்த மாதிரி எல்லாம் பேசுற ஆளே நீங்க கிடையாது, நீங்க அப்படி சொன்னது வந்து எனக்கு வந்து ஷாக்கா இருந்தது அப்படின்னு அரோரா சொல்லிட்டு இருக்காங்க.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன், ஷாக் ஆயிட்டேன்.
ஆமா, அவ வந்து நிறுத்தாம பேசிக்கிட்டே இருந்தா, அவன் இவன் பேசுறான், நொட்டுவேன், அது இதுன்னு என்னென்ன வார்த்தைகளாவோ பேசினா. நான் வந்து பெருசாலாம் எதுவும் பேசிக்கல, ஆடி போடின்ற வார்த்தை அளவுக்காவது வரணும்ல அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம வக்ரம் அது இதுன்னு பேசிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லும் போது, ஆமா அந்த வக்ரம்னா அதுக்கு என்ன மீனிங்னு கேட்கும்போது விக்ரம் வந்து அதுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு அதெல்லாம் ரொம்ப பெரிய வார்த்தை, அவ வந்து விக்ரம் வக்ரம் அப்படின்னு சொல்றது ரைமிங்கா இருக்குன்னு சொல்லிட்டு அதை பேசிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே பார்வதி வராங்க. தென் பார்வதி கிட்ட இந்த வார்த்தை மட்டும் நீங்க சொல்லாதீங்க, அது ரொம்ப பவர்ஃபுல்லான வார்த்தை, ரொம்ப பெரிய வார்த்தை அப்படின்னு சொல்லும்போது இல்ல இல்ல நான் ரைமிங்காகலாம் சொல்லல, எனக்கு உண்மையா அப்படி ஃபீல் ஆச்சு. ஒருத்தங்களை பத்தி உள்ள ஒரு கருத்து வச்சுக்கிட்டு ஆனா வெளியில வந்து ஸ்வீட்டா அதை பேசி வேற மாதிரி நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க, அதனால நான் அப்படி சொன்னேன்.
வக்ரம்னா வந்து என்னன்னா ஒரு ஒரு உள்ள வந்து ஒரு ஒரு தாட்டை வச்சுட்டு வெளியில வந்து அதை ஒரு ஸ்வீட்டரான வேர்ட்ஸ்ல ஒரு உள்ள ஒரு தாட்டை வச்சு வெளியில வந்து அதை ஒரு வேர்ட்ஸ்ல எக்ஸ்பிரஸ் பண்றது, அதுதான் வக்ரம் அப்படின்னு சொல்லுவாங்க.
சரி அந்த வார்த்தையை சொல்ல வேண்டாம்னா நான் முயற்சி பண்றேன் அப்படின்னு சொல்றாங்க. ஏற்கனவே திவாகர் பேசும்போது வந்து கேமரா திருப்பிட்டாங்க. அதனால முன்கூட்டியே எச்சரிக்கையா வந்து திவாகர் வந்து கேமரா கிட்ட, சார் நீங்க இருக்கீங்களா, நான் ஒரு ரீல்ஸ் பண்ணிக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காரு.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
வியனாவும் கூப்பிட்டுருப்பாரு போல இருக்கு. அந்த பிள்ளை சரி நீங்க பேசி முடிச்சு வைங்க நான் போயிட்டு வரேன்னு சொல்லும்போது, தங்க தங்கம் இரு நான் பேசி முடிச்சுட்டேன், அவர் கண்டிப்பா நமக்கு வந்து ஜூம் இன் பண்ணுவாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் மறுபடியும் கேட்டுட்டு இருக்காரு. அந்த கடைசி வரைக்கும் அவர் அந்த இடத்துல அந்த ரீல்ஸை பண்ணவே இல்லை. இந்த இடத்துல மறுபடியும் எப்ஜே தூங்கிட்டு இருக்கிறதுனால நாய் குறைக்குது. அந்த வேற ஒரு கேமரால போயிட்டு நான் பேசின ஒரு டைலாக் வந்து ரொம்ப வைரல் ஆச்சு இணையதளத்துல, அதை வந்து நான் இப்ப பேசி காட்டுறேன்னு சொல்லிட்டு அவர் பேசிட்டு இருக்காரு. பேசி முடிச்சுட்டு இது ரெக்கார்ட் ஆயிருக்குமா அப்படின்னு சொல்லி சபரிகிட்டையும் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாரு.
சபரி கேமரா முன்னாடி நின்று பேசுற ரெக்கார்ட் ஆகுமா? பயங்கரமா வைரல் ஆச்சு. அது என்ன டயலாக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நியாயன்மாரே நியாயன்மாரே நம்ம
பேய் வருது சில அறிகுறிகளை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். எப்படி? தூரத்துல ஒரு நாய்
நியாயன்மாரே நியாயன்மாரே.
நிஜமாலுமே இதே சவுண்ட் அங்க கேக்குதுப்பா.
எப்ஜே சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே பிக் பாஸ் வந்து பாதியிலே உள்ள கூப்பிட்டு, இன்னைக்கு உங்களால நிறைய டைம் நாய் குறைச்சிருக்கு, ஏன் அவ்வளவு தூக்கம் அப்படின்னு கேட்கும்போது, நேற்று வந்து ஜெயில என் பக்கத்துல வாட்டர் மினிஸ்டர் வந்து ரொம்ப சத்தமா பண்ணிட்டு இருந்தாரு, அதனால எனக்கு தூக்கம் வரல.
நேற்று நீ சிம்மாசனத்தில் ஒரு மணி நேரம் அசந்து தூங்கி விட்டாயாமே, அதைத்தான் சொன்னேன்.
கண் இருக்கும் எல்லோரும் தூங்கத்தான் செய்வார்கள், ஏதோ அலுப்பில் கொஞ்சம் அசந்திருப்பேன்.
அது மட்டும் இல்லாம ஜெயிலுக்குள்ள 3 பேர் இருந்ததுனால என்னால கம்ஃபர்டபுளா தூங்க முடியல அப்படின்னு சொல்றாரு. அவங்கள உள்ள போட்டதே தண்டனைக்காகத்தான். அங்க போய் இவர் வந்து சொகுசு எதிர்பார்க்கிறாரு. எனக்கு ரீசன்லாம் தேவையில்ல, நீ தூங்கக்கூடாது, தூங்குனது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு வந்து தண்டனை என்னன்னா, நீ வந்து அடுத்த அறிவிப்பு வர வரைக்கும் நின்னுட்டு தான் இருக்கணும், உட்காரக்கூடாது, அப்புறம் நின்னுகிட்டே தூங்கலாம்லாம் முடிவு பண்ணாத, தூங்கவும் கூடாது அப்படின்னு சொல்லிட்டாரு.
கடமையை செய்யும் நேரத்தில் கண்டபடி தூங்காதே, போடா போடா.
வணக்கம் அரசே. மன்னா, என்ன
தூங்கி விட்டேனாம், அதை பெரிய துக்கமாக பேசுகிறார்கள்.
அப்புறமா இந்த வாரத்துக்கான பெஸ்ட் பெர்ஃபார்மர் யாரு அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அரோரா வந்து வினோத்தை சொல்றாங்க. அதாவது நாங்க அந்த ராஜாராணி டாஸ்க்ல ஆப்போசிட் டீம் தான் வினோத்துக்கு, பட் இருந்தாலும் எங்க வாய் வலிக்கிற அளவுக்கு அவர் எங்களை சிரிக்க வச்சுட்டாரு அப்படின்னு சொல்றாங்க.
சிரித்து என்ன சிறகிலிட்டாய், கண்ணம் சிவக்க சிவக்க வந்து கதை படித்தாய், நினைத்து நினைத்து நெஞ்சில் அடைத்து விட்டாய், சிரித்து சிரித்து என்னை சிறையிலிட்டாய். ஏன் அப்படி லூசு மாதிரி சிரிச்சுக்கிட்டு இருக்கா? லைட்டா சரி, நம்ம கக்க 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 கக்கன்னு இருக்கா?
நீங்க பாடுற பாட்டுக்கு பின் பாட்டு.
அப்புறம் நிறைய பேர் அவங்கவுங்களுக்கு பிடிச்சவங்கள சொன்னாங்க. ரம்யா வந்து ஏதோ இந்த ஒரு வாரத்துல அந்த டாஸ்க்ல ஒரு 4-5 தடவை பேசிட்டாங்க, ஒரு 2 தடவை சண்டை போட்டாங்க அப்படின்றதுக்காக பெஸ்ட் பெர்ஃபார்மர் வந்து அரோரான்னு சொல்லி ரம்யா சொல்லிட்டாங்க. ஃபைனலா எஃப்ஜேவும் வினோத்தும் வந்து பெஸ்ட் பெர்ஃபார்மர்ன்றதுனால அவங்களும் சுபிக்ஷா அண்ட் சபரி கூட சேர்ந்து தலை போட்டியில கலந்துக்கலாம்னு சொல்லிட்டாரு பிக் பாஸ். இப்ப அடுத்ததா அடுத்த ஆப்பு வைக்கணும், அதனால ஒஸ்ட் பெர்ஃபார்மர் கேக்குறாங்க. மேக்சிமம் எல்லாரும் வந்து திவாகர் சொல்றாங்க. அதுக்கப்புறமா கனி விக்ரம் சொல்றாங்க. கனிக்கும் விக்ரமுக்கும் வந்து ஈக்குவலா பாயிண்ட் இருக்கிறதுனால யார போக சொல்றதுன்னு தெரியாம சபரி பிக் பாஸ் கிட்ட இந்த மாதிரி ஈக்குவல் பாயிண்ட் இருக்குன்னு சொல்ல, அதுக்கு நான் என்னடா செய்யணும்னு அவர் கேட்க,
ஒஸ்ட் பர்ஃபார்மர் இருக்காரு. விக்ரம் வந்து 7, கனி 7, 2 7 இருக்காங்க.
சரி, நான் என்ன செய்யணும்?
சரி ஓகே இவங்க 2 பேருக்கும் மட்டும் மறுபடியும் ஓட்டிங் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது பார்வதி நேத்து நாங்க 3 பேர் உள்ள இருந்தோம்ல, 3 பேர்த்தையும் அனுப்பி வைங்க அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கும் வந்து சபரி வந்து எதுவுமே யோசிக்கல, உடனே பிக் பாஸ் கிட்ட கேக்குறாரு. அதுக்கு நான் உங்ககிட்ட என்ன கேட்டேன், 2 பேர் தானே அப்படின்னு சொல்லவும்,
நான் என்ன கேட்டேன்?
நான் என்ன பண்ணலாம்னு கேட்டீங்க. 2 பேர்.
சரி நம்ம ஓட்டிங் பண்ணிட்டு யாருன்னு தேர்ந்தெடுக்கலாம்னு சொல்லி கடைசியா விக்ரம சேவ் பண்ணிட்டு கனிய ஜெயிலுக்குள்ள போகிறதுக்கு எல்லாரும் சொல்றாங்க. மத்த இடத்துல எல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்கா பேசுறவங்க, நான் தான் இங்க தலை, நான் வந்து பேசுவேன், நான் எடுக்கிறதுதான் முடிவு, அவர் என்ன கேட்டாரு இதுதான் கேட்டாரு, இப்படித்தான் பண்ணணும், ஓட்டு போடுங்கன்னு சொல்லி இவர் பண்ணாம எல்லாத்துக்குமே வந்து பிக் பாஸ் இது செய்யலாமா, இப்படி பண்ணலாமா, அப்படி பண்ணலாமான்னு அவர்கிட்டயே கேட்டுக்கிட்டு இருந்தா தலைன்னு இவர் எதுக்கு உள்ள இருக்காரு? அரோரா வந்து திவாகர் தான் ஒஸ்ட் பெர்ஃபார்மருக்கு சொல்லியிருந்தாங்க. எல்லாரும் பேசி முடிச்சாச்சு. பட் திரும்ப வந்து நான் ஒரு விஷயத்த சொல்லாம விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாரம் வந்து திவாகர் வெறும் பொண்ணு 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 லவ் லவ் லவ்னு இதே தான் பண்ணிக்கிட்டு இருந்தாரு அப்படின்னு சொல்றாங்க. உடனே இதனால திவாகர் காண்டாயிட்டாரு. அப்புறம் பார்வதி வந்து நானும் ஒண்ணு சொல்ல மறந்துட்டேன்னு சொல்லி கனியோட ரோல், அந்த ராஜாராணி டாஸ்க்ல கனியோட ரோலை இன்னும் பெஸ்டா பண்ணிருக்கலாம்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது நீங்க வந்து ஒஸ்ட் பெர்ஃபார்மருக்கு சொல்லி முடிச்சிட்டீங்க, எல்லாமே முடிஞ்சது. இப்ப இதுக்கப்புறம் வந்து இருந்துகிட்டு அந்த டாஸ்க்ல நான் எப்படி விளையாண்டுருக்கலான்ற கருத்தெல்லாம் இங்க சொல்ல வேண்டாம், அதுக்கான இடமும் இது கிடையாதுன்னு கனி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது திவாகர் வந்து அந்த குறியீட்டு ஒண்ணு பண்ணாங்களே அதை பத்தி நீ பேசு அப்படின்னு சொல்லி எடுத்து கொடுக்குறாரு. இப்ப எல்லாரும் அங்கங்க கலைஞ்சு போய்கிட்டு இருக்கும்போது அரோரா பார்வதி கிட்ட என்ன குறியீடு, என்ன எதை பத்தி பேசுறீங்க, நான் அப்படி என்னதான் பண்ணிட்டேன்னு கேட்க, நீ எல்லாத்தையும் கூப்பிட்டு உட்கார வை, அதுக்கப்புறமா நான் சொல்றேன் அப்படின்னு பார்வதி சொல்லிட்டு போயிடுறாங்க. இப்ப நேத்து அவங்க வச்ச கல்லு பார்வதிக்கு குறியீடா தெரிஞ்சது. அந்த குறியீடுக்கான அர்த்தம் வந்து அரோராக்கு தெரியாததுனால கமருதீனுக்கிட்ட போய் கேக்குறாங்க. கமருதீனுக்கும் அதுக்கு அர்த்தம் தெரியலையா, அதனால என்னன்னா குறியீடு அப்படின்னு சொல்லிட்டு கமருதீன் திவாகர் கிட்ட கேக்குறாரு.
என்ன பார்த்து
முதல்ல ஈங்கிறான், அப்புறம் ஊங்கிறான், அப்புறம் வேங்கிறான், அப்புறம் நீங்கிறான். அப்படின்னா என்ன அர்த்தம்? நீ எல்லாம் ஒரு தர்மகர்த்தா. யோ.
ஆமா, அவங்க என்ன பண்ணாங்கன்னு நீ ஃபர்ஸ்ட் கேளு, சரியான குறியீடு அது. அதை நான் வந்து நான் சொல்ல மாட்டேன், பார்வதி வரட்டும், அவதான் வந்து பேசுவா அப்படின்னு சொல்றாரு. மறுபடியும் எல்லாரும் வந்து உட்காந்துட்டாங்க. பார்வதி வந்து சொல்றாங்க,
என்ன 18 பட்டி வந்தாச்சாப்பா? அப்புறம் பரமசம் வரல, ராமசாமி வரல, 5 பேர் விட்டு போச்சு, 4 பேர் விட்டு போச்சுங்கிற பேச்சே இருக்கப்படாது. ஏன்னா எனக்கு இது மாதிரி ஆயிரக்கணக்கான பஞ்சாயத்து இருக்கு.
நேத்து அந்த டாஸ்க்ல அரோரா வந்து அந்த கல்லெல்லாம் வந்து அடுக்கி வச்சாங்க. அப்படி வைக்கும்போது அதை பாக்குறப்போ என் பார்வையில அது தவறான ஒரு குறியீடு மாதிரி தெரிஞ்சது அப்படின்னு பார்வதி சொல்றாங்க.
பார்வையில அரோரா வச்சிருந்த ஒரு பொருளை வந்து பார்க்கறதுக்கு ஒரு தவறான குறியீடு மாதிரி தான் இருந்துச்சு. அது எப்படி இருந்தது அப்படின்றத நான் என்னால் சொல்ல மட்டும்தான் முடியும். நீங்கள் அதை எப்படி வேணாலும் பெர்சீவ் பண்ணிக்கலாம்.
இதுக்கு வந்து அவங்க வந்து நான் கேமுக்காக டிப்ஸ் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லலாம், இல்ல எப்படிலாம் வைக்கலான்னு வச்சு காமிச்சேன் அப்படின்னு சொல்லலாம், இதை நீங்க ஏத்துக்கலாம், ஆனா எனக்கு அப்படிதான் தெரிஞ்சது அப்படின்னு சொல்லி முடிச்சிடுறாங்க. இப்ப அரோரா வந்து விளக்கம் கொடுக்குறாங்க. நான் வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி எப்படி பண்ணலான்னு கீழே உட்கார்ந்து இருக்கும் போதே சொல்லிட்டு இருந்தேன், யாருக்கும் அது புரியல. வினோத் அண்ணா கிட்ட கூட சொன்னேன், அவருக்கு அது புரியல. அதனால நான் போய் அதை வச்சு காமிச்சேன் அப்படின்னு சொல்லும் போது கெமியும் சொல்றாங்க, உங்களுக்கு என்ன நடந்துன்னு தெரியாது, நீங்க அந்த கல்லை அடுக்குனதை வச்சு மட்டும்தான் பேசிட்டு இருக்கீங்க, இதுக்கு முன்னாடியே அவங்க சொன்னாங்க, எனக்குமே அது புரியல, அவங்க வச்சதுக்கு அப்புறமே எனக்கு நான் அப்படி யோசிக்கல, இவ்வளவு பெரிய பிரச்சனையே ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா அரோரா சொல்றாங்க, நீ பண்ணது வந்து தப்பா இருக்குன்னு அவங்க என்கிட்டயே டைரக்டா வந்து சொல்லியிருக்கலாம், அதை விட்டுட்டு அவரை பார்த்து திவாகரை பார்த்து நான் அந்த குறியீடை காமிச்சேன் அப்படின்னு சொல்றாங்க. அந்த மொமெண்ட்ல நான் அப்படி ஒரு டர்ட்டி கேம் விளாண்டேன் அப்படின்ற மாதிரி இவங்க பேசுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இங்க நான் வந்து இதை ஸ்டார்ட் பண்ணல, திவாகர் தான் ஸ்டார்ட் பண்ணாரு, இந்த விஷயத்த பேச வேணாம்னு தான் நான் அந்த இடத்துலயே அதை முடிச்சுட்டேன். இப்ப இவர் மறுபடியும் கொண்டு வந்ததுக்கு நீங்க என்கிட்ட வராதீங்கன்ற மாதிரி பார்வதி சொல்லும் போது சபரி சொல்றாரு, அப்ப அவர் தான் சொன்னாரு அப்படின்னா அவர் சொன்னாருன்னு சொல்லிட்டு நீங்க முதல்ல முடிச்சிருக்க வேண்டியது தானே, நீங்க ஏன் இதை மறுபடியும் எடுத்து பேசுனீங்கன்ற மாதிரி சபரியும் கேக்குறாரு. ஆனா இந்த பிரச்சனை முடிஞ்சதுக்கு அப்புறமா திவாகரை தனியா கூப்பிட்டு வந்து பார்வதி பேசிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி வந்து 2 பையன் ஒரு பொண்ணு அப்படின்ற கதை இவங்களுக்குள்ள போய்கிட்டு இருந்தது. கமருதீன் கிட்ட ஃப்ரெண்டா பழகுனாலும் துஷார் கிட்ட கொஞ்சம் நெருக்கமா இருந்தாங்க. இப்ப அவன் போனதுக்கு அப்புறமா கமருதீன் கிட்ட நான் பேசுறது இவங்களுக்கு ஏன் பொசசிவா இருக்கு
இவன் எப்ப
இவருக்கு முன்னாடி, இவருக்கு பின்னாடி.
அடி சண்டாள சிரிக்கி.
அப்படின்ற மாதிரி பார்வதி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது திவாகர் சொல்றாரு, துஷார் போனதுக்கு இவங்க ஃபீல் பண்ணலாம் செய்யல, நடிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி திவாகர் சொல்ல, சபரி வந்து பார்வதிய காய்கறி கட் பண்ண உங்க டீம்ல இருந்து கூப்பிட்டாங்கம்மா, எல்லாரும் சாப்பிடணும் வந்து கட் பண்ணி கொடுன்னு கேட்க, நான் ஏற்கனவே நிறைய கட் பண்ணி வச்சுட்டேன், முதல்ல அதை சமைச்சு முடிக்க, அதுக்கு நான் ஒரு 5 நிமிஷத்துல பேசிட்டு வந்துடுறேன், ரொம்ப முக்கியமா பேசிக்கிட்டு இருக்கேன், அங்க வந்து பேசினா பக்கத்துல ஒட்டு கேட்டுட்டு அதை ஏதாவது பிரச்சனை பண்ணுவானுங்க அப்படின்ற மாதிரி பார்வதி சொல்லவும், சரி என்கிட்ட சொன்னாங்க, ஒரு தலையா நான் வந்து இதை சொல்லணும்ல, அதனால சொல்ல வந்தேன், சரி நீங்க 5 நிமிஷத்துல வந்துடுவீங்கன்னு நான் உள்ள போய் சொல்றேன்னு அவர் போய் சொல்லிட்டாரு போல. அதுக்கப்புறமா பார்வதி போனதுக்கு அப்புறம் அமித் அந்த காய்கறி கட் பண்ற வேலையை தூக்கி இன்னொருத்தவங்கள்ட்ட கொடுத்துட்டாங்க. எது இப்போ ஒரு 5 நிமிஷம் நான் பிரேக் எடுக்க கூடாதா, அதுக்குள்ளேயும் நீங்க ஆளை மாத்தி விட்டுருவீங்களா அப்படின்னு பார்வதி கேட்டுட்டு இருக்க, எப்ப பார்த்தாலும் நீங்க பிரேக்ல தான் இருக்கீங்க, நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு அமித்தும் கேக்குறாரு. இதுக்கு இடையில கனி உள்ள வந்துட்டு ஒரு வேலை கொடுத்தா அதை வந்து ஒழுங்கா செய்யணும், இப்படி உங்க இஷ்டத்துக்குலாம் பண்ணிட்டு இருக்க கூடாதுன்னு பேசும்போது, இந்த இடத்துல நீங்க வந்து பேச தேவையில்ல, கோல் மூட்டி விடாதீங்க, எனக்கு என் வேலை எப்படி பார்க்கணுன்றது தெரியும், நீங்க வெளியில போங்க, ஜெயிலுக்கு முதல்ல போங்க அப்படின்ற மாதிரி பேசும்போது, இது என் வீடு, நான் உன் வீட்டு பக்கத்துல இருக்க வரல, என்னைய வெளியே போக சொல்றதுக்கு உனக்கு எந்த அருகதையும் கிடையாதுன்னு கனி சொல்றாங்க. இப்ப அரோராக்கும் பார்வதிக்கும் பிரச்சனை ஆனதுனால அரோரா வந்து பார்வதி மேல இருக்க காண்டில ஒரு நாரதர் வேலையை பார்த்து விடுறாங்க. கமருதீன்கிட்ட போய் சொல்றாங்க, நான் உன் கூட பேசுறது அவளுக்கு பொறாமையா இருக்கு, அதனால அவ என்னைய வந்து ரொம்ப அடிக்கிறா அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது கமருதீன் சொல்றாரு, இல்ல இல்ல நான் ஓப்பனாவே சொல்லிட்டேன், வெளியில போய் எதுவா இருந்தாலும் பாத்துக்கலாம்னு சொன்னதும் கலை கிட்ட பார்வதி சொன்னது உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவனை வந்து உள்ள இருக்கிற வரைக்கும் யூஸ் பண்ணிட்டு வெளியில போனதுக்கு அப்புறம் நான் என் வேலையை பார்த்துட்டு போயிருவேன், பாக்குறதுக்கும் கொஞ்சம் ஸ்மார்ட்டா இருக்கான், லவ் ஆங்கிளும் வந்து இவன் கூட பண்ணா போகும் அப்படின்னு கலை கிட்ட சொல்லியிருக்காங்க, உனக்கு தெரியுமான்னு கேட்கவும், அப்படியாடி நீ சொல்றதுக்கு முன்னாடியே எனக்கு கூட லைட்டா அது ஃபீல் ஆச்சு, ஏன்னா நான் வந்து என் சைட்ல இருந்து 100% கொடுத்தேன் அப்படின்னா அங்க இருந்து ஒரு 50% தான் திரும்ப கிடைக்கும், அது எனக்கு தேவையில்லை, ஆனா நான் வந்து உண்மையாதான் அவகிட்ட பழகுனேன் அப்படின்னு கம்ருதீன் சொல்றாரு. என்னதான் இருந்தாலும் அவ இன்னைக்கு பண்ணது எனக்கு ரொம்ப கஷ்டமாயி போச்சு, அவ டைரக்டா என்கிட்ட கூப்பிட்டு சொல்லியிருக்கலாம், என்னமோ உலகத்திலேயே பார்வதி வந்து ரொம்ப நல்ல பொண்ணு மாதிரி பேசிக்கிட்டு இருக்கா அப்படின்னு அரோரா சொல்றாங்க. ஒண்ணுக்கு ஒண்ணு சலிச்சது இல்ல அப்படின்றது ரெண்டு பேருக்குமே தெரியும், மாத்தி மாத்தி சொல்லிட்டு திரிங்க. அந்த கமருதீன் சொல்றாரு, வெளியில இருந்து பார்க்கும்போது இந்த மாதிரி ஒரு ஆளுகிட்டயா பழகணும் அப்படின்னு எனக்கு தோணுதுன்னு சொல்றாரு. பார்வதி வந்து அவ்வளோ சண்டை போடும் போது எல்லாம் தெரியல, அவங்ககிட்ட வேற வேற மாதிரி எல்லாம் பேசும்போதெல்லாம் இந்த மாதிரி ஒரு ஆள்கிட்ட பழகணுன்றதெல்லாம் தெரியல. இப்ப புதுசா அரோரா கிட்ட இருந்து 100% கிடைக்குது அப்படின்றதுக்காக பழைய காதலிய மறக்கலாமா? ஒருவேளை இந்த வீக்ல அரோரா போயிட்டாங்கன்னா எப்படியும் மறுபடியும் பார்வதி கிட்ட தான் போய் விழ போறாரு. இதுக்கு ஏன் இவ்வளவு பெரிய பில்டப் கொடுக்குறாரு? மறுபடியும் பார்வதி வந்து திவாகர் கிட்ட சொல்றாரு, அவனுக்கு வந்து என் மேல ஒரு ஸ்லைட்டா இன்ட்ரெஸ்ட் இருக்கு, நான் பேசுறது இவளுக்கு வந்து பொறாமையா இருக்கு அப்படின்னு சொல்றா. ஒரு ஃப்ரெண்டா இருந்துகிட்டு அவ அப்படி சொல்லும் போது எனக்கு அவனை பிடிச்சிருக்கு, அப்ப இவ பண்றதெல்லாம் ஃப்ரெண்டு பண்ற மாதிரி தெரியல, அதை பாக்குறப்ப எனக்கு எவ்வளவு பொசசிவா இருக்கும் அப்படின்னு பார்வதி சொல்றாங்க. வாஸ்தவம் தான். ஆனா நீங்க தான் கமருதீனுக்கு ஈடு கொடுத்து பேச மாட்டீங்களே, அந்த வேலையை அரோரா பாக்குறதுனாலதானே அவர் அரோரா கிட்ட போயிட்டாரு. அரோரா மாதிரி கைக்குள்ள போட கத்துக்கோங்க, அதை விட்டுட்டு அடுத்த பொண்ணை பார்த்து நீங்க எப்படி பொறாமப்படலாம்? இப்ப தலை போட்டிக்கான டாஸ்க் வருது, கேப்டன் மதில். அதுல வந்து நிறைய பின்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்களாம். 4 பேரும் வந்து அதுல அதை புடிச்சிட்டு நின்னுக்கணும். ஹவுஸ்மேட்ஸ்ல வந்து யாருக்கு இவங்க தலையாக விருப்பம் இல்லை அப்படின்னு அவங்களுக்கு தோணுதோ அவங்களோட பின்ஸை வந்து எடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது ஃபர்ஸ்ட் வந்து சபரி அண்ட் சுபிக்ஷாவை தான் நிறைய பேர் சொல்றாங்க. திவ்யா வந்து சொல்றாங்க, நான் கேப்டனா இருக்கும்போது கத்துறேன் கத்துறேன்னா சபரி சொன்னாரு, இப்ப அவரு கேப்டனா இருக்கும்போதும் அதைத்தான் பண்றாருன்னு சொல்லி எடுக்கிறாங்க. பார்வதி வந்து எப்பயோ உள்ள பழைய விஷயத்த தோண்டி எடுத்துட்டு வந்து இந்த இடத்துல உழைப்பாளிக்கு தான் வந்து நான் வந்து முக்கியத்துவம் கொடுப்பேன்னு சொல்லி எனக்கு நாமினேஷனை கொடுக்காம விட்டாங்க. சரி, அந்த உழைப்பாளிகளுக்காவது காயின்ஸை கொடுத்தாங்களான்னு பார்த்தா அதையும் செய்யல. இப்படிப்பட்ட ஆளு கேப்டனா இருந்தா எப்படி இருக்கும், அதனால இவங்க வேண்டான்னு சொல்றாங்க. ஆனா வியானா வந்து பாட்டுலயே வந்து இவர் வினோத் அண்ணா வந்து பாடி ஷேமிங் பண்றாங்க, அது மட்டும் இல்லாம பெண்களை பார்த்து தப்பாவும் அவர் வந்து பாடுறாரு அப்படின்ற மாதிரி சொல்லும் போது வினோத் வந்து சீக்கிரமா சொல்லிட்டு எடுமா கால் வலிக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இதெல்லாம் நீங்க சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு ஆள் தலையா வந்தா வீட்டுக்குள்ள பீஸ்ஃபுல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு வினோத்தோட பின்ன எடுக்கிறாங்க. கெமி வந்து சுபிக்ஷாவை சொல்றாங்க, இவங்க வந்து டீலக்ஸ் ஹவுஸ்ல இருக்கும்போது நாங்க சாப்பாட்டை வச்சு ஒரு விஷயம் பண்ணும்போது சாப்பாட்டை வச்சுலாம் ஏன் பண்றீங்கன்னு கேட்டாங்க. ரொம்ப பெரிய ஸ்பீச் எல்லாம் கொடுத்தாங்க அதுக்காக. பட் ராஜா ராணி டாஸ்க்ல நம்ம சாப்பாடை வச்சு அவங்கள அடிப்போம், நீங்க வந்து இந்த மாதிரி எங்களோட பொருள் எல்லாம் கொடுத்தாதான் நாங்க வந்து உங்களுக்கு சாப்பாடு கொடுப்போம் அப்படின்ற மாதிரி நம்ம ஒண்ணு கொண்டு வரலாம்னு சொல்றாங்க. அப்ப இவங்களுக்கு வந்தா ரத்தம், நம்மளுக்கு வந்தா தக்காளி சட்னியா அப்படின்ற மாதிரி சொல்லி எடுக்கிறாங்க. சுபிக்ஷாக்கு கை வச்சு குடிக்கிறதுக்கு ஒரே ஒரு பின்னு தான் இருந்தது. ஸோ கெமி எடுக்கும்போது சுபிக்ஷா இறங்கிட்டாங்க. அது இறங்கி முடிஞ்சதுக்கு அப்புறமா உள்ள போய் ஒரே அழுக. வியானா தான் போய் அவங்களுக்கு ஆறுதல் சொல்றாங்க. கடைசியா ரம்யா வந்து வினோத் அண்ணா எனக்கு இப்படி நிக்கிறது பிடிக்கலன்னு சொல்லிட்டு வினோத் கால் வச்சிருந்த பின்னை எடுக்கவும் அவரு குரங்கு மாதிரி நல்லா தொத்திக்கிட்டாரு அந்த வால்ல. இப்படிலாம் நீங்க புடிச்சிட்டு நிக்க கூடாது அவுட்டுன்னு சொல்லி ரம்யா சொல்ல அவர் கேட்கல. அது பிக் பாஸ் சொல்லட்டும்னு சொன்னதும் பிக் பாஸும் வந்து நீங்க இப்படி நிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாரு. இப்ப எஃப்ஜே தான் கடைசியா இருந்ததுனால தலை போட்டியில எஃப்ஜே வின் பண்ணிட்டான். அண்ட் இன்னைக்கு வந்து லைட் ஆஃப் பண்ணதுக்கு அப்புறம் நீங்க வந்து உட்காரவும் செய்யலாம் தூங்கவும் செய்யலாம் அப்படின்னு சொல்லி பிக் பாஸ் சொல்லிட்டாரு. திவ்யா பேசிட்டு இருக்காங்க, எனக்கு எஃப்ஜேவா வினோத்தா அப்படின்னு கேட்டா நான் கண்டிப்பா எஃப்ஜே தான் தலையா வரணும்னு சொல்லுவேன். ஏன்னா வினோத் வந்தாரு அப்படின்னா பிரச்சனை வந்து இன்னும் பெருசாதான் பூகம்பமா ஆகும். இப்போ வியனா வந்து அவங்க கருத்தை சொல்லும் போதே இவர் வந்து குறுக்கு கட்ட போட்டாரு, அதை சீக்கிரமா சொல்லிட்டு போமா கால் வலிக்குது அந்த மாதிரிலாம். இப்ப நாளைக்கே நீ போய் ஏதோ ஒரு விஷயம் பேச போற அப்படின்னா போமா இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா அப்படி சொல்லிட்டு போனா நீ என்ன பண்ணுவ அப்படின்னு கேட்க பார்வதி அது உண்மைதான் கரெக்ட், அட்லீஸ்ட் நீ எஃப்ஜே கிட்ட அந்த விஷயம் என்னன்னு அட்ரஸ் பண்ணவாது செய்யலாம் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ விக்ரமும் சுபிக்ஷாவும் பெட்ரூம்ல பேசிட்டு இருக்காங்க. விக்ரம் சொல்றாரு, நீ வந்து தோத்து போயிட்டேன்னா உனக்காக ஃபீல் பண்றதுக்கு இங்க ஆளு கிடையாது, அது ஒண்ணு நல்லா புரிஞ்சுக்கோ. இன்னொன்னு, ஒரு கும்பல் வந்து அவங்களுக்கு சாதகமா இருக்கிறவங்களுக்கு ஃபேவர் பண்றாங்க, இன்னொரு கும்பல் வந்து எதுவுமே கலந்து பேசாம ஜென்ரலா அவங்களுக்கு என்ன தோணுதோ அதை பண்ணிட்டு போறாங்க. ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு கும்பல்ல ஒரு செட் ஆஃப் பர்சன் வந்து உனக்கு இருந்தாதான் நீ எல்லாம் தலை போட்டியிலேயே கலந்துக்க முடியும், ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்லி விக்ரம் சொல்றாரு. இப்ப இவர் சொல்றதை பார்த்தா குரூப்பிசம் வந்து இருக்குன்றத இவருமே ஒத்துக்கிறாரு. ஆனா அதுலயும் இவரும் தான் ஒரு ஆளா இருக்கிறாரு. அதை மட்டும் ஒத்துக்க மாட்டுறாரு. அண்ட் அதுல இருந்து வெளியிலயும் வர மாட்டுறாரு. இவங்க பேசிக்கிட்டு இருக்கும் போதே சபரி வந்து நல்லா விளையாண்டமா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும் போது விக்ரம் சொல்றாரு, நீ விழும்போது அப்படியே எஃப்ஜேவையும் புடிச்சிட்டு உளுந்துருவ அப்படின்னு தான் நான் எதிர்பார்த்தேன். நான் கத்தலாம்னு நினைச்சேன். சரி என்ன இருந்தாலும் உன்ன மாதிரிதான் எஃப்ஜே மேலயும் எனக்கு கொஞ்சம் கரிசனம் இருக்கு, அதனால நான் விட்டுட்டேன். ஆனா நீ அப்படி பண்ணியிருந்தேன்னா சூப்பரா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் சுபிக்ஷா சொல்றாங்க, இல்ல நான் வந்து நடுவுல நின்னுக்கலான்னு தான் போனேன். வினோத் அண்ணா பார்த்தாரு இவன் நடுவுல தான் வரான்ட்டு அவரு முந்திக்கிட்டு போய் நின்னுட்டாரு. வேற வழி இல்லாம தான் நான் சைட்ல நின்னேன், அதனால நான் சீக்கிரம் அவுட் ஆக வேண்டிய ஆயிடுச்சுன்ற மாதிரி சொல்றாங்க. இப்ப ஜெயில பார்வதி போய் திவாகர்கிட்ட ஏதோ பேசிட்டு இருக்காங்க, அதை நமக்கு காட்டல. கனி வந்து வினோத் அரோரா அவங்க கிட்ட பேசிட்டு இருக்காங்க. கமருதீன் வந்து அரோரா நிக்கிற பக்கம் தான் நிக்கிறாரு, பார்வதி பக்கம் கூட போகல. அந்த அளவுக்கு கைக்குள்ள போட்டு வச்சிருக்காங்க போல இருக்கு அரோரா. இப்போ கனி சொல்றாங்க, யாரோ சொன்னாங்க இவருக்கு வந்து நிறைய விஷயம் புரியல அப்படின்னு பாயிண்ட் அவுட் பண்ணாங்க அந்த இடத்துலன்னு சொல்லும்போது, ஆமா நான் வந்து அவ்வளவா படிக்கல, நிறைய விஷயம் நிறைய வார்த்தைகள் இங்கிலீஷ்ல அதெல்லாம் எனக்கு புரியாது, அதை நான் வந்து ஒத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி வினோத்தும் சொல்றாரு. இப்போ காலையில பேசுனாங்க இல்லையா, யாரோட ப்ரஷ்ஷோ வந்து குப்பை தொட்டில இருக்கு, டங் கிளீனர் எல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு அதை பத்தி திரும்பவும் சபரி வந்து விக்ரமும் வினோத்தும் பேசிக்கிட்டு இருக்கும்போது சொல்றாரு, நான் கமருதீனை கூப்பிட்டு காமிச்சேன் குப்பையில கிடந்ததுன்னு அப்படின்னு சொல்லும்போது விக்ரம் சொல்றாரு, என்னோடதும் காணும்பா அப்படின்னு சொல்லவும், சரி வா நான் காட்டுறேன் அப்படின்னு விக்ரம கூட்டிட்டு போறாரு சபரி. அவர் பார்த்துட்டு இது என்னோடது இல்லைன்னு சொல்லும் போது, அப்ப இது யாரோடது அப்படின்னு கேட்கும்போது அதை பார்த்துட்டு வினோத் சாண்ட்ராவோடதான், அவங்கதான் பிளாக் கலர் அவங்களோடது ஒண்ணு காணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க அப்படி சொன்னதும் சபரி கேக்குறாரு, அவங்களே வந்து அதை காணும்னு சொல்லி சொன்னாங்களா, குப்பையில கிடக்குதுன்னு சொன்னாங்களா, இல்ல அவங்க போட்டேன்னு சொன்னாங்களான்னா, இல்ல அவங்க வந்து அதை காணும்னு தான் சொல்லியிருந்தாங்கன்னு சொல்றாங்க. இப்ப காலையில இருந்து இந்த பிரஷ் இந்த மேட்டர்ல இவ சபரியா இவ்வளவு சீரியஸா இருக்கிறாரு அப்படின்றது எனக்கு புரியல. அதனால விக்ரமும் வந்து கேக்குறாரு, என்னதான்ப்பா உன் பிளானு, இதை வச்சு என்ன பண்ண போற அப்படின்ற மாதிரி கேக்குறாரு. இல்ல இப்ப இது வந்து யாரோட பிரஷ்ன்னு எனக்கு தெரியல, இது போட்டது வந்து சாண்ட்ரா அப்படின்னு சொல்லி சொல்லும் போது சாண்ட்ரா தான் போட்டாங்களா அப்படின்னு வினோத் கேக்குறாங்க. அதை பார்த்தது யாரு அப்படின்னு கேட்கும்போது நான் தான் பார்த்தேன் அவங்க போட்டது அப்படின்னு சபரி சொல்றாரு. இப்ப என்ன அப்படின்னா, சாண்ட்ரா வந்து அவங்களுக்கு பிடிக்காத யாரோட பிரஷ்ஷையோ தூக்கி கீழே போட்டிருக்காங்க, அதை சபரி பார்த்துட்டாரு. இதை வச்சு ஒரு விளையாட்டு பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சபரி பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு போல. இதை தயவு செஞ்சு திரும்பவும் சொல்றேன், வெளியில யார்ட்டையும் சொல்லாதீங்க அப்படின்னு சபரி சொல்ல, வினோத் வந்து நீ சொல்லிடு அப்படின்னு சொல்றாரு. இல்லப்பா இப்ப யாரு பிரஷ்னே தெரியாம நான் போய் இதை வெளியில சொன்னா என் பிரஷ் நான் போட்டேன் அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்கன்னா ஒரே வார்த்தையில முடிஞ்சு போயிருமே, இதை வச்சு நான் நிறைய ஏதோ பிளான் பண்ணிருக்கேன்ற மாதிரி அவர் பேசிட்டு இருக்காரு. இப்ப வெளியில கார்டன் ஏரியாவுல திவ்யா சாண்ட்ரா எல்லாம் இருக்கும்போது திவ்யா கேக்குறாங்க, ஏதோ குப்பை தொட்டில ஏதோ காமிச்சிட்டு இருந்தாரு, என்ன அப்படின்னு கேட்கவும் கமருதீன் எல்லாத்தையும் சொல்லிட்டாரு. அண்ட் சொல்லி முடிச்சுட்டு நான் அதுல ஒரு ப்ரஷ் பார்த்தேன், பிளாக் கலரு அப்புறம் பச்சை கலரும் நடுவுல இருந்தது அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னோட ப்ரஷ்ஷும் காணோம் அப்படின்னு சொல்லி சாண்ட்ரா சொல்லும்போது உங்கள் தானே பாருங்கன்னு உள்ள இருந்து அதை எடுத்துட்டு வந்து இவங்களுக்கு காமிச்சு என்னோடது இல்லைன்னு சாண்ட்ரா கன்ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறமா மறுபடியும் உள்ள போய் வைக்க போயிட்டாரு. எனக்கு என்னமோ இந்த ப்ரஷ்ஷை வச்சு இவர் விஜய் சேதுபதி சார் அதை பத்தி கேட்பாரு, அப்படி கேட்கும்போது ஏதோ பிளே பண்ணலாம் அப்படின்னு தான் சபரி இதை இவ்வளவு தீவிரமா வந்து தேடிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு நினைக்கிறேன்னு சாண்ட்ரா சொல்றாங்க. என் பார்வையில எஃப்ஜே, சபரி, கனி வந்து எப்படி ஒரு குரூப்பா இருக்காங்களோ அதே மாதிரி விக்ரம், சுபிக்ஷா அப்புறம் இன்னும் 2 பேரும் யாராவது சேர்த்து ஒரு குரூப்பாவும், அண்ட் பார்வதி அப்புறம் வைல்ட் கார்டுல வந்தவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு குரூப்பாவும் ஃபார்ம் ஆயிருவாங்க இன்னும் கொஞ்ச நாள்ல. எத்தனை குரூப்பா வேணா ஃபார்ம் ஆகிக்கட்டும், ஆனா பண்றதெல்லாம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா ரொம்ப பர்சனலா வந்து அட்டாக் பண்ணாம என்டர்டைன்மெண்டா கொண்டு போனாங்கன்னா பாக்குறதுக்கு நல்லா தான் இருக்கும். ஸோ அவ்வளவுதான் மக்களே, இன்னைக்கு இதோட இந்த எபிசோடு முடிந்தது. மீண்டும் அடுத்த எபிசோடில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான்.